உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த டீனேஜ் பருவத்தில் நடக்கிற பிரச்சனை என்னென்ன அன்பு தேவை. என்ன ஒருத்தன் அன்பு காட்டிட்டான், அவனுக்கு அவன் இனி உசிரை முடி, அவனோட உசிரை எடுக்கத்தான் வந்திக்காண்டது உனக்கு இப்ப அந்த விளங்கு விளங்கிட்டான். அன்பே ஆறு உயிர் எங்கான் இல்லைவா, ஆறு தரம் உன்னை சாவடிக்க போறான்டா. விளங்கிட்டானே? அப்ப இது ஆகப்பிழையான ஒரு விஷயம். இன்றைக்கு நிறைய நடந்துகிட்டே இருக்கு. அன்றைக்கு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல சூசைட் பண்ணி கழுத்துல தூக்கு போட்டு தொங்கி உசுறு தப்பி கவுன்சிலிங் போட்டு இனி அவ ஒட்டு வாயை திறக்கால நினைக்கிட்டு அனுப்பி வச்சான். அந்த பிள்ளை அந்த வாக்குமூலம் ஒரு ஆளை விரும்பிட்டா, உவாப்பா சொல்லிக்கிற அவன் தூள்காரன் மகள் தேவையில்லை. இவ அவனுக்கிட்ட விசாரிச்சுக்கா, நீங்க தூள் பாவிக்கிறான், இது என்ன புத்திசாலித்தனம்? அவன்கிட்ட கேட்டு அவன் ஓ நான் பாவிக்கிறான் சொல்லுவான் தானே. அவன் சொல்லிக்கான் தூளண்டா என்ன தூளண்டு கேட்டீங்க, என்ன கலர் எப்படி என்ன தெரியா, நான் பள்ளியில மிம்பர்ல குர்ஆன் வச்சு ஓதிக்கிட்டு இருக்கேன், எங்கேயோ இடத்த அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். அவன் சத்தியம் பண்ணி உங்க உமா பாப்பாக்கு பொறாம நல்ல மாப்பிள்ளை கொண்டு கிடைக்கப்படாது, ஓ பெத்த பாப்பாக்கு பிள்ளையில பொறாம வர அந்த கழிசரோட கதையை நம்பி ஓடிட்டான். ஓடினா இருக்கிற நகையை வித்து, காதுல கிடந்தது, கையில கிடந்தது, மோதிரம் எல்லாம் வித்து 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 தூள் அடிச்சு தூள் அடிச்சு கடைசி அவனுக்கு விற்கிறதுக்கு இவட கழுத்துல நகையில ஒன்றும் இல்லை. ஒல்லாஹி கடைசி அவன் எடுத்துக்கிட்ட ஆயுதம் அந்த பிள்ளையத்தை. அந்த பிள்ளைக்கு விலையை பேசி ஒரு ஆளை கூட்டிக்குவான். இப்பதான் இவக்கு ஞானம் விளங்கி ஓடி போய் கதவை தள்ளி பூட்டி கத்தி ஊரை கூப்பிட்டு அவன் ஆக்கள் அடிச்சு விரட்டி ஓடி இனி உம்மா பாப்பா கிட்ட போய் முழிக்கொண்டாண்டு தூக்குள்ள தொங்கி தப்பி வந்த வரது தானே. இப்ப நாங்க என்ன விளங்குதா? இப்ப தாய் தகப்பன் என்ன சொல்றாங்கன்னு இப்ப விளங்குதா? விளங்க மாட்டேங்குது. உம்மா பாப்பா சொன்னா அது சொல்றதில்லை, நமக்கு கசப்பா இருக்கும். உலகத்திலே ஆகப்பெரிய எதிரியாக உம்மா பாப்பா தான் தெரியும். உனக்காக செத்தவங்க அவங்க, நீ எவ்வளவு காலம் அவங்களுக்காக சேவை செய்யலாம். அதனாலதான் அல்லாஹ் அவனை வணங்க சொல்ற அடுத்த கையோட அல்லாஹ் ரசூல் அடுத்தது உம்மா பாப்பான்னு தான் சொல்றான். வஷ்குர்லி ஒலி வாலிதைக்குங்கிறான் அல்லாஹ், எனக்கு நன்றி செலுத்து, அடுத்தது உன் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்க. என்ன வணங்கு, உன் பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டு அல்லாஹ் குர்ஆன்ல அடுத்தடுத்த சேர்த்து சொல்றான். அப்ப அந்த பெற்றோர்களை பொறுமதி தெரியும். அதான் பெற்றோர்களை வாப்பாட திருப்தி தான் அல்லாஹ்வோட திருப்தி, வாப்பாட அதிருப்தியில் அல்லாஹ்வின் அதிருப்தி என்றான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயம்.